மீன ராசிக்காரர்களுக்கு குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும்? இப்பொழுது மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் நாலாம் இடத்திற்கு செல்கிறார். இந்த நாலாம் இடத்திற்கு செல்லக்கூடிய குரு பகவானின் சஞ்சாரம் ஜென்மச்சனியில் இருக்கக்கூடிய இந்த மீனராசி நேயர்களுக்கு சின்ன சின்ன சிக்கல்களை அவ்வப்போது கொடுத்து கொண்டே வரும். உறவினர்களிடையே பகை வரலாம், உங்களினுடைய பெற்றோர்களிடையே மனஸ்தாபங்கள் வரலாம். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் மீனராசி அன்பர்களுக்கு காரியத்தில் சின்ன சின்ன தடைகள் வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. ஜென்மத்தில் சனி பகவானும், விரயத்தில் ராகு பகவானும், ஆறாம் இடத்தில் கேது பகவானும், நாலாம் இடத்தில் குரு பகவானும் இருக்கக்கூடிய சஞ்சாரம் மீனராசி அன்பர்களுக்கு எல்லா விதத்திலேயுமே சற்று சிக்கல்கள் என்றே சொல்லலாம். குறிப்பாக முதலில் வியாபாரம் செய்பவர்கள் உங்களினுடைய நண்பர்களையோ அல்லது உறவினர்களிடத்திலேயோ கடன் வாங்க வேண்டாம். நீங்கள் உங்களினுடைய உறவினர்களையோ நண்பர்களையோ எந்த விஷயத்திலையும் நம்ப வேண்டாம். இரண்டாவது, அரசாங்க பணியில் இருப்பவர்கள் எந்த ஒரு கையெழுத்து இடுவதற்கு முன்னம் அந்த எழுத்துக்களை கவனமாக படித்துவிட்டு அந்த டாக்குமெண்ட், அந்த பதிவுகளை எல்லாம் அது என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு கையெழுத்து போடுவது நல்லது. அல்லது அரசாங்கத்திற்கு விரோதமான சில பகையோ அல்லது அரசாங்கத்தினால் சில தண்டனைகளோ உங்களுக்கு ஏற்படவும் வாய்ப்புகள் உண்டு. இந்த சனி பகவான் மற்றும் ராகு கேதுவினால் குரு பகவானும் நாலாம் இடத்தில் இருக்கும் பொழுது நல்லவர்களும் நண்பர்களும் உங்களுக்கு பகையாக மாறுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே மீனராசி அன்பர்கள் எந்த செயலை செய்தாலும் சிந்தித்து செயல்படவும். திருமண யோகங்கள் இருந்தாலும் அதை சற்று ஒத்தி வைக்கலாம். ஐப்பசி மற்றும் கார்த்திகை மாதங்களில் குரு பகவான் ஐந்தாம் இடத்திற்கு வரக்கூடிய காலகட்டத்தில் மீனராசி நேயர்கள் இவர்களுக்கு இந்த இரு மாதங்களும் ஒரு நல்ல காலம் என்று சொல்லலாம். ராசிநாதன் குரு பகவான் ஐந்தாம் இடத்திற்கு வரக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு சில நன்மைகளை கொடுப்பார். ஆகவே ஐப்பசி கார்த்திகை மாதங்களில் முக்கியமான முடிவுகளை எடுப்பது நல்லது. திருமண யோகங்களாக இருந்தாலும் அந்த மாதத்தில் நீங்கள் முடிவெடுக்கலாம். திருமணங்களை அடுத்த வருடத்தில் நீங்கள் பங்குனி மாதம் சித்திரை மாதத்தில் வைத்துக் கொள்வது நல்லது. மீனராசி நேயர்களுக்கு பொருளாதாரத்தில் சில நெருக்கடிகளும் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகளும் வரலாம். ஆகவே சொந்த பந்தங்களிடையோ அல்லது நெருங்கிய நட்புகளிடத்திலேயோ கடன் வாங்க வேண்டாம். வெளியிடத்தில் நீங்கள் அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வங்கிகளோ அல்லது மற்ற இடங்களிலேயோ நீங்கள் கடன் பெறுவது நல்லது. பெண்களுக்கு குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு சொன்னால் மீனராசியில் பெண்கள் தொழில் செய்பவர்களாக இருந்தால் உங்கள் நகைகளை அடமானம் வைப்பதோ அல்லது நகைகளை பத்திரமாக பாதுகாப்பதோ, நகைகள் அடமானம் வைத்தாலும் அதற்கு பத்திரமாக பத்திரங்களை பதிவிடுவதோ நல்லது. நகை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மீனராசி அன்பர்கள் கவனமாக இருக்க வேண்டும்.
இரவலாக எவருக்கும் நகைகள் கொடுப்பதோ அல்லது இரவலாக யாரிடத்திலையும் வாங்குவதோ வேண்டாம். நீங்கள் வெளிநாடு செல்லுவதோ அல்லது வெளியூர் பயணங்கள் செய்யும் பொழுதோ உடைமைகளை பத்திரமாக பார்த்து கொள்ளுவது நல்லது. நிலம் வாங்குவது விற்பது மற்றும் புதிய வீடு வாங்குவது விற்பது இதில் சம்பந்தப்பட்ட பத்திரங்கள் எல்லாமே நீங்கள் ஒரு தடவைக்கு இரு தடவை பார்த்து வாங்குவது, சரி பார்த்து வாங்குவது நல்லது. ஜென்மத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானும் நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானும் அவ்வப்போது உங்களுக்கு வீடு வண்டி வாகனங்களில் சில சங்கடங்களை கொடுக்கலாம். ஆகவே மீனராசி நேயர்கள் எந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கொண்டாலும் சிந்தித்து செயல்பட்டால் இந்த குரு பெயர்ச்சியானது உங்களுக்கு பலவிதமான நன்மைகளையே கொடுக்கும். இதில் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் வியாழக்கிழமை தோறும் சரபேஸ்வரருக்கு தீபமேற்றி வழிபாடுகளை செய்யலாம். குரு பகவானின் அனுகிரகம் உங்களுக்கு சத்ருக்கள் இருந்தாலும் மற்றும் ஏமாற்றங்களிலிருந்து உங்களுக்கு சரபேஸ்வரரினுடைய வழிபாடு காப்பாற்றும். திருபுவனம் சென்று அங்கு சரபேஸ்வரரை வணங்கலாம். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் பிரதி வியாழக்கிழமை தோறும் குபேரனை வழிபாடு செய்யவும். வியாழக்கிழமைகளில் குபேரனுக்கு தீபமேற்றி மற்றும் குபேர மந்திரத்தை உச்சரித்து குபேர காயத்ரியை சொன்னாலும் உங்களுக்கு எந்த விதத்திலையும் பஞ்சம் ஏற்படாது. உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய மற்றவர்களும் உங்களுக்கு நட்பாக மாறி அனைத்து விதமான செல்வங்களும் உங்களுக்கு வரும். வியாழக்கிழமை தோறும் பசுமாடுகளுக்கு உணவளிப்பதும் மஞ்சை வாழைப்பழம் மற்றும் சுமங்கலிகளுக்கு கிழங்கு மஞ்சள் வைத்து கொடுப்பது உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு நன்மையை தரும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு வியாழக்கிழமை தோறும் அன்னதானம் செய்வதும் மற்றும் வியாழக்கிழமைகளில் விரதமிருந்து முருகப்பெருமானினுடைய வழிபாடு, கந்தசஷ்டி கவசம் படிப்பது, அறுபடை வீடுகளில் இருக்கக்கூடிய முருகனினுடைய வழிபாடு இவர்களுக்கு எல்லா விதமான நன்மைகளையும் கொடுக்கும். மீனராசி நேயர்களுக்கு நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் சற்று எல்லா விஷயத்திலையும் எச்சரிக்கையுடன் இருந்தால் பெரிய ஆபத்துகளோ அல்லது பெரிய ஒரு மன கஷ்டங்களையோ கொடுக்க மாட்டார். 12 ராசிகளுக்கும் உண்டான குரு பெயர்ச்சி பலன்களையும் பரிகாரங்களையும் பார்த்தோம். மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.